Hi, welcome to the Positive Trendz Indian Recipes. Christmas cake அல்லது Blum Cake இல்லை சாக்லேட் Blum Cake என்ன மாதிரி வேணால் நம்ம பேர் சொல்லிக்கலாம். இப்போ கிறிஸ்மஸ் வரனால கிறிஸ்மஸ் Blum Cake வந்து சாஃப்டாக ரெடி பண்ணலாமா? ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து நான் வந்து இது வந்து 125 கிராம் அளவுக்கு இந்த கப்பு வந்து பிடிக்கும். நான் 2 கப் அளவு போட்டுக்கிறேன். அதாவது 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே வந்து ஃப்ளேவருக்காக பட்டை, கிராம்பு, ஏலக்காய். நம்ம 1/2 கேஜி அளவுக்கு இந்த Blum Cake செய்கிற மாதிரி இருந்தால் இந்த ஸ்பைசஸ் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து எவ்வளோ நைஸாக வந்து பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக வந்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேஸில் ஒரு பேன் வச்சுருக்கு. ஆனால் என்னை வந்து கேஸ் ஆன் பண்ணலை. நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃபைன் பவுட்ரு, சுகர் பவுடரை இப்போ அந்த பேனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டே நம்ம கேரமலாக ரெடி பண்ணியிருக்கலாம். உங்களுக்கு வந்து ஸ்பைசஸ் வந்து பவுடராக இருந்ததுன்னா பவுட்ரு வந்து அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சுகரை வந்து அரைக்காமல் அப்படியே வந்து சுகரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஸ்பைசஸே வந்து உங்களுக்கு போதும்னா அதை மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றினா போதும். இது வந்து சீக்கிரமாக அந்த பவுடரோடு சீக்கிரமாக கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ இது கரைஞ்சி இது இன்னும் வந்து நல்லா வந்து கேரமலுக்கு நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை தண்ணி சேர்த்துனதுக்கப்புறம் தான் வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து சுடு தண்ணி தான் ஆட் பண்ணணும். பச்சை தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா தெறிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் சைடில் வந்து சுடு தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு கலர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் டார்க்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா டார்க் ஆனதுக்கப்புறம் சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு காஃபி டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சுடு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ இதில் வந்து 5 5 பேரிச்சம்பழம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை அதையும் சேர்த்திக்கலாம். என்ன கலர் வேணால் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நான் வந்து 4 கலர் உள்ள ஃப்ரூட்டி ட்ரூட்டி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம நட்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் நான் வந்து இதோட இந்த ட்ரை ஃப்ரூட்ஸோடு நிறுத்திட்டேன். இதை வந்து 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடலாம். சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இதை நீங்கள் ஊற வச்சு பண்ணுனா 1 ஹவருக்கு மேலே அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஊறுறதுக்கே 1 ஹவர் ஆகும். அதனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா 10 நிமிஷத்துலேயே வந்து இது சீக்கிரமாக ரெடி ஆயிரும். இப்போ இந்த சிரப்பு வந்து நல்லா வத்திருச்சு, ட்ரை ஃப்ரூட்ஸும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா வந்து நான் வந்து 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஏற்கனவே சலிச்சு தான் வச்சுருக்கேன், அதனால் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சலிக்காமல் இருந்தால் சலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு பால் பவுடர், இதுக்கு பதிலாக அரை கப் அளவுக்கு வந்து பால் சேர்த்திக்கலாம். நான் வந்து பால் பவுடர் சேர்த்திருக்கேன். 1/4 கப் அளவுக்கு வந்து கோகோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து baking பவுடர், இதில் பாதி அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா, இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணலாம். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சை நல்லா அடிச்சுட்டு நான் ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸாக எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி எதுவும் சேர்த்தாத ஆரஞ்சு ஜூஸ் இது. இது வந்து 1/4 கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு ஜூஸ் இருந்தால் ஓகே, ஆப்ஷனல் தான், இல்லைன்னா தேவையில்லை. நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்தாதனால இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து சேர்த்திருக்கேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்திட்டு கூட ஆரஞ்சு ஜூஸும் சேர்த்தலாம். அப்படி இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த அளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இந்த மிக்சிங்கை வந்து நம்ம வந்து ஒரு டின்னுக்கு, கேக் டின்னுக்கு வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து ஏற்கனவே பட்டர் ஷீட்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். ஆயில் வந்து பட்டர் ஷீட்டுக்கு மேலேயும் வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். ஆயில் வேண்டான்னா நம்ம வந்து நெய் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக மைதா மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு கூட தூவிட்டுருக்கலாம். நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மிக்சிங் வந்து அந்த டின்னுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து 1/2 kg அளவுக்கு இந்த டின் வந்து பிடிக்கும். இதை இப்போ நல்லா டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணால் தான் வந்து மேலே அந்த பபுள்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சம் முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறமா செரி பழம் வந்து இது மேலே வச்சுக்கிறேன். இது டெக்கரேஷன் பண்ணும்போதே வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இட்லி குக்கரோ இல்லை வந்து ஏதாவது ஒரு குக்கரோ இல்லை வந்து பாத்திரத்தையோ வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி பாத்திரத்தை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து உள்ளே வச்சிடலாம். 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணதுக்கப்புறமா இந்த மிக்சிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு நம்ம ஒரு 30 நிமிஷத்துக்கு இதை வந்து லோ ஃப்ளேமில் வேக வச்சு பார்க்கலாம். எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எதுக்கும் ஸ்டிக் வச்சு நம்ம குத்தி பார்த்துக்கலாம். லைட்டாக இன்னும் கொஞ்சம் ஒட்டுது. இன்னொரு டைம் வந்து நம்ம குத்தி பார்க்கலாம். இது கொஞ்சம் நல்லாவே ஒட்டுது. அதனால இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வந்து நம்ம மறுபடியும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு இன்னும் கொஞ்சம் 10 நிமிஷத்துக்கு நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மறுபடியும் ஸ்டிக் வச்சு பார்க்கலாம். இப்போ வந்து ஸ்டிக்கில் ஒட்டல. இப்போ சூப்பராக வந்து கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு, Christmas cake. கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆற வச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு 20 நிமிஷம் போல் இதை வந்து ஃபேன்லேயே வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த டின்லேருந்து நம்ம வெளியே எடுத்துடலாம்.
இப்போ இந்த கேக் வந்து 4லேருந்து 6 பேர்த்துக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு மேலே 1 kg அளவுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் ஸ்பைசஸ் மட்டும் கொஞ்சமாக அதில் பாதி அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் காமிச்ச அளவில் பாதி அளவுக்கு இன்னும் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. ஒரு சூப்பரான கிறிஸ்மஸ் சாக்லேட் Blum Cake வந்து சூப்பராக நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக அவன் இல்லாமல் வீட்டிலையே வந்து நம்ம வந்து கேஸ்லேயே வந்து இதை ரெடி பண்ணியாச்சு. இந்த கேக்கில் இருக்க ஹைலைட்டே வந்து அந்த ஸ்பைசஸ் தான். பட்டையும் கிராம்பு ஏலக்காய் இதோட ஃப்ளேவர் தான் சூப்பராக இருக்கும். வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துலினாலும் அந்த ஆரஞ்சோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது இந்த கேக்குக்கு. இந்த மாதிரி செம ஸ்பாஞ்சியான இந்த கிறிஸ்மஸ் கேக்கை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த கிறிஸ்மஸ்.
Blum Cake Recipe பிடிச்சிருந்தா நம்ம positive trendz Indian ரெசிபியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் வேற ஒரு ரெசிபியோட.